சமீபத்தில் இன்டர்நெட்டில் ரொம்பவே வைரல் ஆக்கிட்டு இருக்கிற ஒரு நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் J thirty one அப்படின்னு அழைக்கப்படுற சீனாவோட ஒரு ஸ்டெல்த் போர் விமானத்தை வாங்க போகிறதா நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நியூஸை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சீனாவோட இந்த J thirty one அப்படின்ற விமானம் எப்படிப்பட்ட விமானம், எந்த விமானத்தோட தொழில்நுட்பங்களை உள்ளடக்கியிருக்கு, எந்த என்ஜினில் உருவாக்கப்படுதுன்றதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். அண்ட் நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், J thirty one அப்படின்னு அழைக்கப்படுற இந்த விமானம் ஜே டுவெண்ட்டியோட ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டுன்னு நம்ம சொல்லலாம். இந்த J thirty ஒன்னை எதுக்கு உருவாக்குறாங்க சீனர்கள் அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்காண்டி. ஒன்று கேரியர் ஆப்ரேஷன்ஸ், இன்னொன்று இந்த விமானத்தை எக்ஸ்போர்ட் பண்ணணும். சீனர்களை பொறுத்த வரைக்கும் ஜே டுவெண்ட்டியை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அது மேலே ஒரு பேன் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டுக்குனே அப்படின்னு சொல்லி J thirty ஒன்னை அவங்க உருவாக்கணும் முனைப்பு காட்டுறாங்க, ப்ளஸ் கேரியர் ஆப்ரேஷன்ஸ்க்கும் கூட. இப்போ இந்த J thirty ஒன்னோட இமேஜஸ் வெளியாச்சு. அந்த இமேஜ்லேருந்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி ஏர்கிராஃப்ட் கேரியரில் லேண்ட் ஆகக்கூடிய அந்த அரஸ்டிங் ஹூக்ஸும் லேண்டிங் கியரில் இந்த கேட்டபுட் லான்ச் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா. அப்படி இந்த கேட்டபுட் லான்ச் சிஸ்டம் யூஸ் பண்ணோன்னா ஃப்ரண்ட் லேண்டிங் கியரில் ஒரு லாக்கிங் மெக்கானிசம் இருக்கும். அந்த லாக்கிங் மெக்கானிசம் இருக்கிறதையும் இமேஜஸ் மூலமாக நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த J thirty one அப்படின்ற விமானத்தை சீனாவோட ஃபூஜியான் அப்படின்னு அழைக்கப்படுற கேட்டபுட் லான்ச் சிஸ்டமை கொண்ட ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து லான்ச் பண்ணுற மாதிரி அவங்க உருவாக்கியிருக்காங்க. அண்ட் J thirty ஒனில் ரெண்டு இன்டர்னல் வெப்பன்ஸ் பேலோடு இருக்குது. ரெண்டுலையுமே ரெண்டு ரெண்டு ஏவுகணைகளை எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ ரெண்டு ஷார்ட் ரேஞ்ச், ரெண்டு மீடியம் ரேஞ்ச் அப்படின்ற கான்ஃபிகரேஷனில் இப்போதைக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இந்த விமானத்தில் எக்ஸ்டர்னலாகவும் வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு போக முடியும். ஒவ்வொரு விங்கிலையும் மூணு மூணு ஹார்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. பட் எக்ஸ்டர்னலாக அவங்க வெப்பன் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா இந்த விமானத்தோட ஸ்டெல்த்து பாதிக்கப்படும். இப்போது இந்த விமானம் எந்த ஒரு அமெரிக்க விமானத்தை க்ளோஸாக ரிசம்பிள் பண்ணுது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா எஃப் டுவெண்ட்டி டூவை ரிசம்பிள் பண்ணுது. நீங்கள் சீன போர் விமானங்கள், சீன ஹெலிகாப்டர்கள், டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்னு சொல்லி நீங்கள் எதை எடுத்தாலும், ஏன் ஹம்வியை கூட எடுத்துக்கோங்களேன், எல்லாமே ஏதாவது ஒரு அமெரிக்கன் ப்ராடக்டை அப்படியே க்ளோஸாக ரிசம்பிள் பண்ணும். ஏன்னா இவங்க காப்பி அடித்து உருவாக்குறவங்க. இவங்களோட முந்தைய போர் விமானங்களாக இருக்கலாம், அதாவது ஜே லெவனாக இருக்கலாம், அப்புறம் எஸ்யூ தேர்ட்டி த்ரீயோட ஒரு காப்பீடு வேர்ஷன் அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியரில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த விமானமாக இருக்கலாம். இது எல்லாமே ரஷ்ய விமானங்களை க்ளோஸாக ரிசம்பிள் பண்ணும். ஸோ இந்த J thirty one விமானம் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ட் அதே சமயம் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரோட பல தொழில்நுட்பங்கள் அடங்கின டெராபைட் கணக்கிலான இன்ஃபர்மேஷன் சீன கம்பெனிகள் வழியாக யூஎஸ்லேருந்து திருடி சீனாவுக்கு அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லி பென்டகான் ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருந்தாங்க. F twenty two Raptor F thirty ஃபைவோட சில டேட்டாஸ் வந்து இவங்க ஏற்கனவே திருடி அனுப்பியிருக்காங்க. அண்ட் அதே சமயம் செர்பியன் சுட்டு தள்ளினாங்க தெரியுமா ஒரு ஸ்டெல்த் போர் விமானத்தை, F one one seven Night Hawk. இந்த விமானத்தோட உடைந்து கீழே விழுந்த உதிரி பாகங்கள் அந்த டைமில் அங்கே இருந்த சீனாவோட எம்பசிக்கு கொண்டு போகப்பட்டுச்சு. அண்ட் இது சைனீஸுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் அந்த எம்பசி மேலே பாம்பை போட்டுட்டு தெரியாமல் பாம்பு விழுந்துருச்சுன்னு கூட சொன்னாங்க. ஆனால் எப்படியோ இந்த பாகங்கள் வந்து சீனாவுக்கு போயிருச்சு. ஸோ இந்த பாகங்கள் மூலமாக அதில் இருக்கக்கூடிய ரேடார் அப்சார்பன்ட் கோட்டிங்கை இவங்க Research பண்ணி அதே மாதிரியான ஒரு கோட்டிங்கை இப்போ இவங்க இவங்களோட ஸ்டெல்த் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்டுக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் ஒரு பக்கம் குற்றம் சுமத்திக்கிட்டு இருக்காங்க. பட் எது எப்படியோ இந்த J thirty one அப்படின்னு அழைக்கப்படுறது ஒரு கேரியர் பேஸ்டு ஏர்கிராஃப்ட். இந்த ஏர்கிராஃப்டில் நாலு ஏர்டிஆர் மிசைலையோ இல்லை அதுக்கேற்ற மாதிரி பாமையோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு கான்ஃபிகரேஷனில் எடுத்துகிட்டு போக முடியும். இப்போதைக்கு நாலு ஏர்டிஆர் மிசைல் எடுத்துகிட்டு போக முடியும், short range, medium range. And இதில் ஏஎஸ்ஏ ரேடார் இருக்குது. அண்ட் எல்லா எக்யூப்மெண்ட்டுமே புதுசு தான், ரொம்ப அப்டேட்டடான வெர்ஷன்னு கூட வச்சுக்கலாம். பட் இதை வந்து கேரியர் ஆப்ரேஷன்ஸுக்குன்னு சொல்லி அவங்க உருவாக்குறதுனால இதில் இன்னும் நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும் ஏர்ஃபோர்ஸுக்கு அவங்க கொண்டு வர்றதுக்கு. ஸோ அதையும் சீக்கிரம் கொண்டு வந்துடுவாங்க. அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் இதை வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு விற்க முடியும். நம்ம இல்லை, அவங்க வெளிநாடுகளுக்கு விற்க முடியும். பட் இந்த J thirty one அப்படின்ற விமானத்தில் ஹெவியான மாடிஃபிகேஷன்ஸை இவங்க பண்ணியாகணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் கேரியர் ஆப்ரேஷன்ஸ்லேருந்து ஏர்ஃபோர்ஸுக்குன்னு சொல்லி அவங்களால கொண்டு வர முடியும். அதை மித்த நாடுகள் வாங்க முடியும். இப்போ பாகிஸ்தான் கதைக்கு வருவோம். பாகிஸ்தான் எல்லாருக்குமே தெரியும், ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்டை வாங்கணும்னு சொல்லி முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அவங்க இந்தியாவை மேட்ச் பண்ண முடியும். அண்ட் நம்ம ஏற்கனவே உள்நாட்டில் ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்டை உருவாக்குறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அண்ட் நம்ம நினச்சோம் அப்படின்னா ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்தும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்க முடியும். யூஎஸோட செனட்டர்ஸில் பல பேரும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராமில் இந்தியாவை ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபிஃப்த் ஜென் ஆப்ஷன் அப்படின்றது இந்தியாவுக்கு இப்போதைக்கு அதிகமாக இருக்குது பாகிஸ்தானை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஓகே ஏற்கனவே நம்ம ரஃபேல் வாங்கினப்போ கூட உடனே ஜே டென் சி விமானத்தை வாங்கினாங்க. அந்த காரணத்தினால எப்படியாவது இவங்களை மேட்ச் பண்ணணும்னு சொல்லி துருக்கியோட கான் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. பட் கானோட ஃப்யூச்சர் என்ன அப்படின்னு சொல்லி கவலைக்கிடமாக இருக்குது. காரணம், கானுக்கு தேவைப்படக்கூடிய என்ஜின்ஸை இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கொடுப்பாங்களான்னு சொல்லி தெரியல. பட் இதே இது சீனா பக்கம் வந்துக்கிட்டிங்கன்னா சைனீஸ் வந்து அவங்களோட பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காரணத்தினால சீனாவோட ஜே டுவெண்ட்டி விமானத்தை அவங்க வாங்கலான்னு முனைப்பு காட்டினாங்க. பட் ஜே டுவெண்ட்டி வந்து பேண்டு எக்ஸ்போர்ட்டுக்கு. அப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து J thirty one தான். ஸோ இந்த J thirty ஒன்னை எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லி பாகிஸ்தானிஸ் முனைப்பு காட்டுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் சைனாவும் இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அப்படின்றப்ப J thirty one அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்கும். அது எப்போ அப்படின்ற அந்த எக்ஸாக்ட் டைம் லைன் நமக்கு தெரியலை. காரணம், இதை சைனீஸ் வந்து இன்னும் ப்ராப்பராக Research பண்ண வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு இந்த ப்ரோட்டோடைப்பை பவர் பண்ணிக்கிட்டு இருக்கிற என்ஜின் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர்டி நைன்டி த்ரீ கில்மோ என்ஜின். இந்த ஆர்டி நைன்டி த்ரீ வந்து ஜேஎஃப் செவன்டீனோடது, லிட்ரலி ஜேஎஃப் செவன்டீனுக்கு போட வேண்டிய என்ஜினு. அண்ட் இந்த ஆர்டி நைன்டி த்ரீல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையும் இருக்குது. ஆர்டி தேர்ட்டி த்ரீயோட upgraded variant, upgraded thrust produce பண்ணக்கூடிய வேரியண்ட்டு. ஸோ அந்த காரணத்தினால ஆர்டி தேர்ட்டி த்ரீயோட லைஃப்பை கம்பேர் பண்ணுறப்ப இதோட லைஃப் வந்து பாதி தான் சொல்கிறாங்க. அதாவது four thousand hours R D thirty த்ரீக்கு, அதை விட இதில் அதிகமாக த்ரஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணப்படுறதுனால அது அப்படியே பாதியாக குறையுதுன்னு சொல்கிறாங்க. So R D ninety three engine வந்து ரொம்பவே அன்ரிலையபிளான என்ஜினு. இந்த என்ஜினை கொண்டு ஜே தேர்ட்டி ஒன்னை உருவாக்கி அந்த ஜே தேர்ட்டி ஒன்னை பாகிஸ்தானுக்கு சப்ளை பண்ணாங்க அப்படின்னா அது எவ்வளோ தூரம் மட்டமாக இருக்குன்றதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் சைனீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் தனியாக ஒரு என்ஜினை உருவாக்க போகிறோம், இப்போதைக்கு ப்ரோட்டோடைப்பை மட்டும்தான் R D ninety three engines power பண்ணுது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. பட் சைனீஸோட என்ஜின் மேனுஃபேக்சரிங் கேப்பபிலிட்டியை பற்றி நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஏகப்பட்ட பிரச்சனையோடு தான் அவங்க என்ஜினை உருவாக்குவாங்க. ஸோ எல்லாத்தையும் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி உருவாக்கிட முடியாது இல்லையா? அதனால் இந்த ஜே தேர்ட்டி ஒன் அப்படின்ற விமானம் இன்னும் முழுமையாக உருவாகியே முடிக்கலை. அப்படி உருவாகிற இந்த விமானத்தில் இருக்கிற என்ஜின்ஸ் வந்து நல்ல என்ஜினாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு கரண்ட்டாக இருக்கிற ரஷ்யன் என்ஜின்ஸை பொருத்தி பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்கன்னா நமக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. அதை அதுக்கு நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. பட் சீனர்கள் இதுக்கு என்ன மாற்று என்ஜினை கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கணும். அண்ட் இதோட ஸ்டெல்த் கோட்டிங் அண்ட் அந்த ஸ்டெல்த் டிசைன் வந்து ஜே டுவெண்ட்டி அளவுக்கு இருக்காது. அதனால தான் அவங்க ஜே டுவெண்ட்டியை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. ஜே டுவெண்ட்டியோட டெக்னாலஜி வந்து மித்த நாடுகளுக்கு போகக்கூடாதுன்னு தான் அதை பேன் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அதே டெக்னாலஜியை ஜே தேர்ட்டி ஒனில் போட்டு அவங்க கண்டிப்பாக விற்க போகிறது கிடையாது. ஸோ அதை விட கொஞ்சம் கம்மியான ஸ்டெல்த் அப்புறம் ரேடார் அப்சார்பன்ட் கோட்டிங் தான் இந்த விமானத்தில் இருக்கும் ஆப்வியஸாக. ஸோ ஜே டுவெண்ட்டியே நமக்கு சில இடங்களில் த்ரெட்டாக இல்லாதப்ப ஜே தேர்ட்டி ஒன்னை எடுத்துகிட்டு வந்து நம்ம கூட சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னா அது நமக்கு பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் கிளப்பாது அப்படின்றது தான் ஓப்பனான ஃபேக்ட்டு. அண்ட் இதில் இருக்கிற வெப்பன்ஸ் பெய்லோடு அதோட கெப்பாசிட்டியும் ரொம்ப ரொம்ப கம்மி. நாலே நாலு ஏர்டேர் மிசைல்ஸ் தான் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்றப்ப இதால் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதுதான் உண்மை. எக்ஸ்டர்னல் ஹார்ட் பாயிண்ட்ஸில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அப்புறம் இதுவும் ஒரு ஃபோர்த்து ஜென் ஃபைட்டர் ஜெட்டு தான். ஸோ இந்த ஜே தேர்ட்டி ஒன்னை வாங்கி அவங்க உள்ளூரில் இருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன்ஸை ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்து ஜே தேர்ட்டி ஒன் அவங்க வாங்குறாங்களா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பட் அப்படியே வாங்கினாலும் அதில் இருக்கிற ஸ்டெல்த் டெக்னாலஜி வந்து ஜே டுவெண்ட்டி அளவுக்கு இருக்காது. அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதிகமான பெயிலோடு எடுத்துகிட்டு போக முடியாது. என்ஜின் வந்து ரொம்ப மட்டமான என்ஜினாக இருக்கும். இப்போ சப்போஸ் அது வந்து ஓரளவுக்கு ஸ்டெல்த்தியாக இருந்தாலும் இவங்க இந்த விமானங்களை வச்சு நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எங்கே இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கும், நம்மளோட early warning radar system AWACS இருக்குது பார்த்தீங்களா, அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கும், டேங்கர் ஏர்கிராஃப்டை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கும் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அதை தாண்டி வானத்தில் சண்டை போடுறது எல்லாமே fourth gen four point five generation ஏர்கிராஃப்டாக தான் இருக்கும். ஸோ இதுதான் ஜே தேர்ட்டி ஒன்னை பற்றின தகவல்கள். எனக்கு தெரியும் லிமிட்டடாக தான் இருக்கும் அப்படின்னு. காரணம் இன்டர்நெட்டில் இப்போதைக்கு ஜே தேர்ட்டி ஒன்னை பற்றி பெருசாக எந்த நியூஸுமே கிடையாது. ஜே டுவெண்ட்டி அளவுக்கு நமக்கு எதுவும் தெரியாது.
ஸோ இப்போதைக்கு இருக்கிற நியூஸஸை வச்சு இன்ஃபர்மேஷன்ஸை நான் கேதர் பண்ணி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அண்டு J thirty one வந்து இன்னும் ப்ரோட்டோடைப் வெர்ஷன்லேயே தான் இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் வந்து ஃப்யூச்சரில் மாறலாம். ஏன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க விமானத்தை. ஸோ அப்படி அப்டேட் பண்ணுறப்ப அந்த டைமில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை நான் பப்ளிஷ் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த விமானத்தை பற்றி சொல்லணும்னா இவ்வளோ தான். அண்ட் இதை இவங்க வாங்குறதுனால நமக்கு இப்போ இப்போதைக்கு எந்த த்ரெட்டும் வரப்போகிறது இல்லை. பட் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவுனுங்க. அண்ட் இது போல தகவல் தெரிந்து கொள்ள டிவி வீடியோஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.